பேரன்பு கொண்டு ஆதி தமிழர் விடுதலை இயக்கமும் நாம் தமிழர் கட்சியும் இணைந்து தமிழர் இனம், எழுச்சி, வரலாறு, பண்பாட்டு, கலாச்சாரம் இந்த நாட்டு மக்களுக்கு அர்ப்பணித்து விஞ்ஞானம் வளர்ந்திருந்தாலும் கூட தமிழர் தேசிய இனம் விஞ்ஞானத்திற்கு முன்பாக சவால் விட்டு இன்றைக்கு உலகம் முழுக்க வளர்ந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் Senthamizh Seeman அவர்களுடைய செயல்பாடு நாடெங்கும் பரவி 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 திருப்பூரிலே பஞ்சமம் நில மீட்பு போர் நிகழ்ச்சி பொதுக்கூட்டம் நடத்தப்பட்டது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தமிழ் தேசிய தலைவர்களுக்கும் தாழ்த்தப்பட்ட தலைவர்களுக்கும் பக்கவாதம் வந்து வலி தாங்க முடியாமல் வேதனையில் இருந்தார்கள். ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சென்னை கிண்டியில் உள்ள தாத்தா இரட்டைமலை சீனிவாசனுடைய பிறந்த நாளில் அவருடைய திருவுருவ சிலைக்கு புகழ் அஞ்சலி செலுத்திவிட்டு இந்த நாட்டுக்கு எழுச்சி உரையாக சொன்னார், எடுத்து சொன்னார், பேசினார். இந்த நாள் ஆதி தமிழர் எழுச்சி நாள் என்று உலகத்துக்கு சொன்னார். அத்தனை தமிழ் தேசியம் தலைவர்களுக்கு தலைவலியும் வந்துவிட்டது. அவர்கள் வீட்டில் வாந்தியும் எடுத்து விட்டார்கள். ஆக அப்படிப்பட்ட ஒரு மகத்தான வரலாறை இந்த நாட்டில் படைக்க வேண்டும் என்பதற்காக தான் அண்ணன் Senthamizh Seeman அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்ற அந்த தமிழ் தேசிய கோட்பாடு, தமிழர் இனத்தினுடைய வரலாறை இந்த மண்ணில் நாம் விதைக்க வேண்டும், தமிழரே ஆள வேண்டும் என்ற எழுச்சிமிக்க கருத்துக்கு தான் அண்ணன் ஆதி தமிழர் விடுதலை இயக்கத்துடைய பொதுச் செயலாளர் தேசிய பாதுகாப்பு சட்டங்களையும் கருப்பு சட்டங்களையும் எதிர்நீச்சல் போட்டு பல்வேறு வழக்குகள் சந்தித்து இன்றைக்கு அண்ணனோடு களமாடுகிறார் என்று சொன்னால் பொன்னேரி நகரம் நடத்துகிற இந்த முப்பெரு விழா எடுத்துக்காட்டாக விளங்குகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பொன்னேரி நகரம் என்பது மிகப்பெரிய பாரம்பரியமிக்க வரலாறு சிறப்புமிக்க நகரம் என்பதை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பாக அரிசன் என்ற வார்த்தை அது இழிவான சொல், அது மக்களுக்கு எதிரான சொல், தமிழர் இனத்திற்கான எதிரான சொல் என்றெல்லாம் அதை எதிர்த்து இந்த நகராட்சியில் அமர்ந்து அந்த தீர்மானத்தில் வாசித்து அரிஜன் என்ற வார்த்தையை அகற்றிய மண் இந்த பொன்னேரி மண் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு ஈழத்தில் அதிபயங்கரமான போர் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள், தமிழ் தேசிய இயக்க போராளிகள் எல்லாம் இருக்கிறார்கள், தமிழ் இனத்தை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறோம் என்றெல்லாம் பேசுகிறார்கள். தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு அண்ணன் வினோத் அவர்களுடைய தலைமையில் உண்ணாவிரதம் போராட்டம் ஒரு நாள் முழுக்க போராட்டம் நடத்தி ஈழத்திலே போரை நிறுத்து பிறகு இந்தியாவில் நாடாளுமன்ற தேர்தலை நடத்தி என்று முழக்க வைத்தோம் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு அதன் பிறகு மிகப்பெரிய போராட்டம் எடுத்தது. பல்வேறு வழக்குகள் நாங்களும் சந்தித்தோம். அண்ணன் Senthamizh Seeman அவர்கள் இயக்கினார்கள், நாங்கள் பல்வேறு செய்திகள் அறியப்பட்டோம். ஆனால் தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு மிகப்பெரிய போராட்டம் இங்கு வெடித்தது. அப்ப வெடிக்கிற போது இங்கு இருக்கக்கூடிய திருவள்ளூர் மாவட்டத்துடைய ஆட்சியாளர் அவர்கள் ஜெயஸ்ரீ ரகுநாத் அவர்கள் ஒரு பார்ப்பன சமூகத்தை சேர்ந்த வெறி பிடித்த அயோக்கிய அவர்கள். அதே போன்று இந்த நகரத்தில் ஆய்வாளராக இருந்த காவல்துறையில் நாராயணன் என்பவர் ஒரு பார்ப்பன சமூகத்தை சேர்ந்த சாதி வெறி பிடித்தவன். தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் அண்ணன் வினோத் அவர்களை ஓராண்டு சிறை அடைத்தார்கள். அப்போதும் நாங்கள் ஒருபோதும் நாங்கள் பயப்படவில்லை, நாங்கள் பின்வாங்கவில்லை. அன்றைக்கு அண்ணன் வினோத் அவர்கள் விடுதலை ஆக வேண்டும் என்று சொல்லி வீதிக்கு வந்த பெண்கள் எல்லாம் அவர்களுக்கு நாற்பது வயது இருந்தது. இன்றைக்கு Senthamizh Seeman பொன்னேரி நகரத்துக்கு வருகிறார், அண்ணனுடைய தலைமையில கூட்டம் நடத்துகிறார் சொன்ன உடனே எழுபது வயது அவர்களுக்கு கூடியிருக்கிறது, எல்லோரும் வந்திருக்கிறார்கள். அது வரலாறு. Senthamizh Seeman வளர்ந்து கொண்டிருக்கிறார், தமிழ் தேசிய விடுதலை படைப்பார், தமிழ் தேசிய அரசியலை நிர்ணயிப்பார் என்பதை உறுதியாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். என்ன சுதந்திரம் பெற்றிருக்கிறது? எழுபத்தி ஐந்து ஐந்து ஆண்டுகளை சுதந்திரம் பெற்ற நாடு பொன்னேரி தொகுதியில் என்ன செய்திருக்கிறது என்பதை நீங்கள் அறியப்பட வேண்டும். குறிப்பாக ஓரிரு செய்திகளை மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன். சுப்பிரமணிய நாடார் என்பவர் ஐயா அவர்கள் ஒரு ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்பாக பொன்னேரி நகரத்தில் மிகப்பெரிய பள்ளி தேவைப்படுகிறது என்று சொல்லி அவருடைய சொந்த நிலத்தை தானமாக அரசாங்கத்துக்கு வழங்கி அரசு ஆண்களை மேல்நிலை பள்ளி உருவாக்கி இன்றைக்கு அற்புதமாக நடந்து கொண்டிருக்கிறது. எளியோரெல்லாம் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று உலகநாதன் நாராயணசாமி என்பவர்கள் சொந்த பணத்தை ஒரு தனியாரிடம் நிலத்தை வாங்கி மிகப்பெரிய கல்லூரி கட்டி இன்றைக்கு எண்பது ஆண்டுகளுக்கு மேலாக அந்த கல்லூரி நடந்து வருகிறது. எளியோர்களெல்லாம் படித்து இன்றைக்கு பட்டதாரிகள் ஆகியிருக்கிறார்கள் என்று சொன்னால் எந்த அளவுக்கு நல்லவர்கள் இந்த மண்ணில் வாழ்ந்திருக்கிறார்கள் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிதான் வேம்பாத்தில் வசிக்கின்ற கண்ணையா நாயுடு என்பவர் பதினான்கு பிள்ளைகளை பெற்றெடுத்த மிகப்பெரிய பெருமான் பெருமகான். அந்த பெருமகான் பெண்கள் இன்றைக்கு ஒடுக்கப்பட்டிருக்கிறார்கள், நசுக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கென்று தனியார் தனியாக பெண்கள் மட்டும் படிக்க வேண்டும் என்பதற்காக, பெண்கள் பள்ளி துவங்க வேண்டும் என்பதற்காக ஐந்து ஏக்கர் நிலத்தை இலவசமாக கொடுத்து பொன்னேரியில இன்றைக்கு பள்ளி நடந்து கொண்டிருக்கிறது. இவர்கள்தான் தியாக சீலர்கள், பெருந்தகை தமிழர்கள், நாட்டுக்கு உண்மையான தலைவர்கள், நாம் போற்றக்கூடியவர்கள் இந்த நாளில் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் சுதந்திரம் பெற்ற திராவிட கட்சிகள் ஒரு சிறு பள்ளிக்கூட துவங்க முடியாத நாதியற்ற அரசியல்வாதிகள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் கல்விக்காக ஆட்சிக்கு வரவில்லை, மாணவர்கள் நலனை பாதுகாக்க வரவில்லை, தமிழருடைய நலனை பாதுகாக்க வரவில்லை. அவர்களெல்லாம் ஒரு சிறு வியாபாரிகள், வியாபாரத்துக்கு வந்திருக்கிறார்கள். அந்த தந்திரத்துக்கு தமிழர் தமிழர் இனம் ஏமாந்திருக்கிறது. வாக்களித்து விட்டோம், இனிமேல் ஏமாற மாட்டோம். Senthamizh Seeman உடைய அரசியல் தத்துவம் ஆறாக செல்லுகிறது, கடலாக செல்லுகிறது, விமானமாக செல்லுகிறது, ராக்கெட்டாக செல்லுகிறது. ஒருபோதும் நீங்கள் எங்கள் ஏமாற்ற முடியாது. தமிழர் ஆட்சி வெல்வோம். விரைவில் அண்ணன் தமிழ் அண்ணன் தலைமையில் ஆட்சியில் அமைப்போம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.